வணக்கம். Kathayum Katturayuமிலிருந்து அன்னபூரணி. சு சமுத்திரம் அவர்களின் நான்காவது குற்றச்சாட்டுன்ற சிறுகதை எடுத்துட்டு வந்திருக்கேன் இன்னைக்கு சொல்கிறதுக்கு. கதையை சொல்லட்டுமா? பர்வீன் மாணிக்கத்தை பார்த்த உடனே கொஞ்சம் கோவமாக பேச போனான். எத்தனை முறை உங்களுக்கு சொல்லியிருக்கேன் இங்கே வர வேண்டான்னு. ஆனாலும் அவரோட துஞ்சு போன முகத்தை பார்த்த உடனே அவளுடைய கோவமான முகம் மறைஞ்சு அவரை கொஞ்சம் சாந்தமாக பார்த்துட்டு, எதுக்கும் கவலைப்படாதீங்க, எல்லாம் நல்லபடியாக முடியும், அதுவும் இன்னைக்கே முடிஞ்சிரும் அப்படின்னு கொஞ்சம் கனிவாக சொல்ல ஆரம்பித்தா. அதை கேட்ட மாணிக்கம் அவள் கையில் வச்சிருந்த ஃபைல் மேலே கான்ஃபிடென்ஷியல்னு எழுதியிருந்த ஃபைலில் என்ன இருக்குன்றதுக்கு கொஞ்சம் பயத்தோடையும் தயக்கத்தோடையும் அவள் முகத்தை ஏறிட்டு பார்த்தாரு. அந்த ஃபைல் மேலே கான்ஃபிடென்ஷியலுக்கு அடுத்தபடியாக நன்னடத்தை விதிகள் அரசு ஊழியருக்காக அப்படின்னு போட்டதில் நிறைய தண்டனைகள் உண்டு. இடைக்கால நீக்கம், முழுதுமாக வேலையை விட்டு நீக்கிறது, அபராதம் போடுறது, இந்த மாதிரியான விதிமுறைகளை பற்றி அந்த ஃபைல் பேசுதுன்றது அவ கையில் வச்சிருக்கிறத பார்த்து அவர் புரிஞ்சுக்கிட்டார். குரல் தழுதழுக்க மாணிக்கம் அவகிட்ட, அம்மா நீங்கள் என் மகளை விட கொஞ்சம் வயசு, ஆனாலும் நீங்கள் எனக்கு நீங்கள் தாம்மா தாய், பெறாமல் பெத்த தாய். மாணிக்கம் கண்ணில் கண்ணீர் அப்படி திரண்டு நின்னுது. மாணிக்கத்துக்கு அவரை தெரிஞ்சதை விட தனக்கு மாணிக்கத்தை நல்லா தெரியுன்ற மாதிரி பர்வீன் கொஞ்சம் கனிவோட பார்த்தா. ஐஏஎஸ் படிப்பை முடிச்சுட்டு மாநில அரசு ஒதுக்கீடாக ஒரு மாவட்டத்துக்கு களப்பணி பயிற்சிக்காக இந்த பர்வீன் அனுப்பப்பட்ட போது இந்த மாணிக்கத்தை தவிர அத்தனை மாவட்ட அதிகாரிகளும் தங்களுடைய எதிர்கால ஆட்சித்தலைவரை இப்போவே நாம் ஆட்டி படைக்கலான்ற எண்ணத்தில் இருந்தப்ப இந்த மாணிக்கம்தான் இவகிட்ட கெஞ்சாம மிஞ்சாம எல்லா அரசு வே செயல்பாடுகள்லையும் பயிற்றுவித்தவர். வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் தான் கணிப்பொறி படிக்கக்கூடிய மகளை தன்னுடைய தோழியாக்குனார். எப்போவுமே நிதானமான வார்த்தைகள், அதுக்கேற்ற மாதிரி கம்பீரமும் குழைவும் சரியான விகிதாச்சாரத்தில் கலந்த குரல், குரலுக்கு ஏற்ற பார்வை, வாங்கன்ற ஒற்றை சொல்ல தாயினுடைய பரிவும் தனையனுடைய துணையும் உள்ளடங்கி இருக்கும். நிற்க வேண்டிய ஊழியர்களையெல்லாம் உட்கார வைப்பார். ஒரு செயல்பாடு சாதனையினால மேலதிகாரிக்கு எழுதுகிற கடிதங்களில் உதவிய ஊழியர்களை மற்றும் பலர்னு சொல்லாமல் அவங்களுடைய பேர்களையும் தெரிவிப்பார். அந்த மனுஷர் தான் இப்போ கூனி குறுகி முகம் பழுத்து தோல்லாம் தொங்கி எலும்பு கூட நிற்கிறார். கொஞ்சம் நமக்கு நல்லவங்கன்னு தெரிஞ்சவங்க சிரமப்படும் போது அதை பார்க்குறதே ஒரு தண்டனை தான். அந்த தண்டனையை அனுபவிச்சுக்கிட்டே பர்வீன் அந்த கையில் வச்சுருந்த ஃபைலை தட்டி கொடுத்துக்கிட்டே அவரை ஆறுதல் படுத்தினான்.
கண் கலங்காதீங்க, விசாரணை அதிகாரி உங்கள் மேலே சாட்டப்பட்ட குற்றச்சாட்டுக்கெல்லாம் ஆதாரம் இல்லைன்னு தெளிவாகவே எழுதியிருக்காரு. அதனால உங்கள் சஸ்பென்ஷன் ரத்து செய்கிறதுக்கான குறிப்பையும் கொண்டு போகிறேன். செயலாளர் சும்மா ஒப்புக்கு ஒரு கையெழுத்து போடணும், போட்டாகணும். மீதியை நான் பார்த்துக்கிறேன். அதோ அங்கே இருக்கக்கூடிய பார்வையாளர் அறையில் உட்காருங்க. கால் மணி நேரத்தில் திரும்பி வந்து அரை மணி நேரத்தில் என் கையாலே உங்களுக்கு மறு நியமன ஆர்டரை கொடுத்துடுறேன். மாணிக்கத்துக்கு அப்போ தான் உயிரே வந்தது. அவளை கையெடுத்து கும்பிட்டாரு. கோயிலில் அம்பாளை கூட அப்படி கும்பிட்டுருக்க மாட்டார். கடந்த ஆறு மாசமாக அவர் பட்ட பாடு, கோர்ட்டு, சஸ்பென்ஷன், கேவலம், இத்தனைக்கும் மேலே தான் பொண்ணோட கல்யாணம் வேற தடப்பட்டு நிற்கிது. இது மறு நியமன உத்தரவு வந்த உடனே தான் பொண்ணோட கல்யாணத்தை கண்டிப்பாக ஆறு மாதத்துக்குள்ளார நம்ம ரிட்டையர் ஆகுறதுக்கு முன்னாடி நடத்தி முடிச்சிடணும்னு மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டார். சுகுமார் செயலாளர்னு போட்டிருந்த கதவுக்கு முன்னாடி நின்றுட்டு பர்வீன் கிசுகிசுப்பான குரலில் மாணிக்கத்திட்ட சொன்னான், நான் உங்களுக்கு ரொம்ப வேண்டியவன்றது யாருக்கும் வெளியே தெரிய வேண்டாம். ஏன்னா பியூனுக்கும் பெரிய பதவியில் இருக்கவங்களுக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது ஒரு மொட்டை கடதாசியை எழுதி போடுறதுக்கு. அதனால நம்ம ரெண்டு பேரும் அரசு அதிகாரி ஊழியர்ன்ற விதத்திலேயே நம்ம இங்கே நடந்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு கதவை தள்ளிக்கிட்டு உள்ளே போனா பர்வீன். உள்ளே வந்த அவ செயலாளருக்கு வணக்கம் சொன்னபடிக்கே அவருக்கு ஏத்தாப்புல இருந்த நாக்காளியில் உட்காந்தா. ரூமே கொஞ்சம் கலேபரமாக இருந்தது. தொலைபேசி கூச்சல், இன்டர்காம் அலறல், கம்ப்யூட்டர் மாய்மாலம், ஃபேக்ஸ் கருவிக்குள்ளேருந்து விடுபட துடிக்கிற காகிதம், தொலைக்காட்சி பெட்டியில் கிரிக்கெட் லூட்டின்னு எல்லாத்தையும் ஒரே சமயத்தில் செயலாளர் பார்த்துக்கிட்டு இருக்க மாதிரி இருந்தது. அவளுடைய புருவ சுழிப்பை பார்த்துட்டு தொலைக்காட்சி பெட்டியை மட்டும் சவுண்டை மியூட் பண்ணிட்டு என்னன்ற மாதிரி பார்த்தார். மாணிக்கத்துக்கு எதிரான குற்றச்சாட்டுகளை விசாரித்த விசாரணை அதிகாரி அறிக்கையில் நேரில் பேசவும்னு எழுதியிருக்கீங்க சார், அதனால வந்தேன். நாளைக்கு வச்சுக்கலாமே, டெண்டுல்கர் என்ன போடு போடுறான் பாரு. நன்றே செய்க, அதுவும் இன்றே செய்கன்னு நீங்கள் சொல்லுவீங்க சார். ஒரு அஞ்சு நிமிஷம்தான் சார். சரி, முடியாதுன்னா விடவா போறீங்க? ஒரு அரசு செயலாளர் தன்னுடைய துணை செயலாளர் இப்படி பேசியிருந்தா இந்நேரம் உப்பு வச்சு ஊற வச்சிருப்பார். வந்திருப்பவளோ சொந்த சாதி, அதாவது நேரடி ஐஏஎஸ் சாதி. ஃபைலை கொடுத்த பர்வீன் கிட்ட, ஆ நீங்களே படித்து சொல்லுங்க. பர்வீன் அந்த ஃபைலை பிரிக்காமல் அந்த விவரத்தை மட்டும் சுருக்கமாக எடுத்து சொன்னான். முதலாவது குற்றச்சாட்டு என்னன்னா சார், மாணிக்கன்ற அரசு அதிகாரி அலுவலக ஜீப்பை நூறு கிலோமீட்டர் வரைக்கும் தவறாக சொந்த காரியத்துக்கு பயன்படுத்தினாருன்றது.
நெசமாவே அவர் அவருடைய சொந்த காரியத்துக்கு தான் பயன்படுத்தியிருக்கார். அதாவது ஒரு ஒரு குக்கிராமத்தில் அவர் இன்ஸ்பெக்ஷனுக்கு போன போது தந்தை இறந்து போயிட்டதா நள்ளிரவில் செய்தி வந்திருக்குது. பேருந்து வசதி இல்லாத அந்த நேரத்தில் ஜீப்பை எடுத்துக்கிட்டு போயிருக்காரு. இப்படி அவசரத்துக்கு அரசு வாகனத்தை எடுத்துக்கலான்னு இதோ இந்த விதி சொல்லுது. அந்த ஜீப்பை எடுத்த மறுநாளே மாணிக்கம் நிலைமையை விளக்கி அதுக்கான இப்சோ பேக்டோ அனுமதி கேட்டு விண்ணப்பிச்சும் இருக்கார். கூடவே ஜீப்பை எடுத்ததற்கான பணத்தையும் அனுப்பியிருக்கார். இதுக்கான கடித நகலும் மணி ஆர்டர் ரசீதும் இருக்குது. அதோடு மறுநாள் வந்து விடுமுறைன்றதுனால அரசு பணியும் பாதிக்கப்படலை. விசாரணை அதிகாரி இந்த குற்றச்சாட்டிலிருந்து இவரை விடுவிச்சிட்டார். சரி, அடுத்தது? பர்வீன் மாணிக்கம் தன்னை எப்படி பார்த்தாரோ அப்படி சுகுமாரை பார்த்தா. அந்த சுகுமாரோ அரசாங்க குளிர்சாதன காரில் தன் மகள்களை கல்லூரிக்கு அனுப்புறதை நினச்சி லேசாக நில குலைஞ்சாரு. பர்வீன் தொடர்ந்து சொன்ன ஆரம்பிச்சா. ரெண்டாவது குற்றச்சாட்டு சார், ஆதி திராவிட ஊழியர் ஒருத்தரை இந்த மாணிக்கம் சாதி பேரை சொல்லி திட்டினாருன்றது. ஒரு நாள் அந்த ஊழியரை பார்த்து உன் புத்தியை காட்டியே உட்காருன்னு சிரிச்சபடியே மாணிக்கம் சொல்லியிருக்காரு. அதாவது அலுவலகத்துக்கு வழக்கம் போல லேட்டாக வர்ற புத்தியை எவ்வளவோ எடுத்து சொன்னாலும் அந்த ஊழியர் அதை கொஞ்சம் கூட சட்டை பண்ணிக்காம அப்படி லேட்டாகவே வந்ததுனால அப்படி கோவமாக சொல்லியிருக்காரு. இது அந்த ஊழியர் தன்னோட சாதி புத்தியை காட்டுறதா மாணிக்கம் குறிப்பிட்டதா தர்க்கமாவோ குதர்க்கமாவோ எடுத்துக்கிட்டு புகார் செஞ்சிட்டாரு. மாணிக்கம் தான் அப்படிப்பட்டவன் இல்லைன்னும் இடஒதுக்கீடுகளை ஒழுங்காக அமல்படுத்துகிறவரனும் பல்வேறு ஆதி திராவிட ஊழியர் கூட்டங்களில் சேரி குடிசையும் சாதி குடிசையும் ஒன்றா வைக்கணும்னு பேசியிருக்கதையும் சாட்சியங்களாக வச்சிருக்காரு. அந்த அலுவலக ஆதி திராவிட நல ஊழியர் சங்கமும் மாணிக்கம் ஆதி திராவிட விரோதி இல்லை நண்பரும் தான் எழுதி கொடுத்துருக்காங்க. அவங்க பயந்து கூட எழுதி கொடுத்துருக்கலாம்ல அப்படின்னு சொல்ல முடியாது சார். இடைக்கால பதவி நீக்கத்தில் இருக்க ஒரு அதிகாரியை அவர் கெட்டவராக இருந்தால் ஒழிச்சு கட்டுறதுக்கு இதுதானே சந்தர்ப்பம். விசாரணை அறிக்கை மாணிக்கத்தை இந்த குற்றச்சாட்டுலேருந்து விடுவிக்குது. சரி, நானும் விடுவிக்கிறேன். அடுத்ததா என்ன? மூணாவது குற்றச்சாட்டு, ஒரு பாடகிட்ட மாணிக்கம் முறை தவறி நடந்து போனார்னு அப்படிங்கிறது தான். எட்டு வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாணிக்கம் மாவட்ட துணை அதிகாரியாக இருக்கும்போது மாநில குடும்ப நலத்துறை ஒரு இசைக்குழுவை இவங்க துறைக்கு அனுப்பி வச்சிருக்கு. இந்த மாணிக்கம் கலை நிகழ்ச்சியை பார்க்கறதுக்காக சம்பந்தப்பட்ட கிராமத்துக்கு போயிருக்காரு. ஆனால் அவர் போய் சேர்றதுக்கு முன்னாடியே அந்த இசைக்குழு ஒரு கல்யாண வீட்டில் பாடிட்டு அதுக்கான பணத்தையும் வாங்கிட்டு போயிட்டுது. மறுநாள் இவர் அந்த கலைக்குழு தலைவர்கிட்ட இது பற்றி கேட்டிருக்காரு. மேலதிகாரிகளுக்கு எழுத போகிறதா தெரிவிச்சிருக்காரு. உடனே கலைக்குழு தலைவர் பயந்து போய் இவரது மாவட்ட அதிகாரியை அணுகியிருக்கார். ஏற்கனவே இந்த மாணிக்கத்தை எப்படி ஒழிச்சு கட்டலான்னு யோசிச்சுட்டு இருந்த அந்த மேலதிகாரி கலைக்குழுவினுடைய பாடகி மேற்பார்வைன்ற சாக்கில் இந்த மாணிக்கம் தன்னிடம் முறை தவறி நடந்ததா புகார் தெரிவிக்கணும், இல்லைன்னா அந்த அலை கலைக்குழு அரசு பட்டியலிருந்து நீக்கப்படணும்னு மிரட்டியிருக்கார். வேறு வழி இல்லாமல் அந்த பாடகி கொடுத்த புகார் விசாரணைக்கு வந்தது. இந்த புகார் உள்நோக்கம் கொண்டதுன்னும் மாணிக்கம் அப்படி நடந்துக்கலன்னு தள்ளுபடி செய்யப்பட்டது. எட்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி குடும்ப நலத்துறை இயக்குனர் விசாரித்து நிராகரித்த இந்த புகாரை இப்போ பிணத்தை தோண்டி எடுத்து ஒப்பாரி போடுறது போல போடுறாங்க.
பர்வீன், நீங்கள் இப்படி சொல்கிறீங்களா இல்லை விசாரணை அறிக்கையா? விசாரணை அறிக்கை தான் சார். சரி, இந்த பரிந்துரையும் அரசு ஏற்றுக்குது சார். நெசமாவே ஒரு இருண்டு போன வீட்டுக்கு நீங்கள் விளக்கேற்றி வைக்கிறீங்க சார். விளக்கேற்றுனா மட்டும் போதாது, எண்ணெயும் ஊற்றணும். அடுத்த குற்றச்சாட்டு? அது குற்றச்சாட்டே இல்லை சார். நீங்கள் சொன்னால் எப்படி? ஃபைலை படிங்க. நாலாவது குற்றச்சாட்டு என்னன்னா, சம்மந்தப்பட்ட மாணிக்கம் மேலே குறிப்பிட்ட மூணு குற்றங்களை புரிந்து அரசு ஊழியர் நன்னடத்தை விதிகளை மீறி ஒழுக்கக்கேடு புரிஞ்சிருக்காரு. இந்த குற்றச்சாட்டுக்கு விசாரணை அறிக்கை என்ன சொல்லுது? இது குற்றச்சாட்டே இல்லை சார், அதனால அறிக்கையில் இது பற்றி குறிப்பிடலை. என்ன பர்வீன், நீங்கள் ஒரு ஐஏஎஸ் அதிகாரி இல்லையா? நாலாவது குற்றச்சாட்டு தான் முக்கியமானது. மற்ற மூணு குற்றச்சாட்டுக்கும் ஊதிய உயர்வு முடக்கம், இல்லைன்னா பதவி இறக்கம் தான் தண்டனை. ஆனால் இந்த நாலாவது குற்றச்சாட்டு இருக்கே, அதுக்கு பதவி நீக்கம் தான் தண்டனை. சார், மூணு குற்றச்சாட்டுகளால் எழுந்தது தானே நாலாவது குற்றச்சாட்டு. இந்த மூணும் பொய்யாகும்போது நாலாவதும் பொய் தானே? இப்படி நீங்கள் தான் சொல்கிறீங்க, விசாரணை அதிகாரி சொல்லலையே. குதிரை படம் வரைஞ்சி அதில் குதிரைன்னு வேற எழுதணுமா? பொய்யான மூணு குற்றச்சாட்டுகளால் எழுந்த நாலாவது குற்றச்சாட்டை பற்றி சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை இல்லை சார். அவசியம் இருக்குது, சொல்லி இருக்கணும். உங்களுக்கு எப்படி விளக்குறதுன்னு எனக்கு புரியல சார். அந்த கம்யூனிகேஷன் திறமை எனக்கு இல்லை. ஆனாலும் நியாயம் நியாயம்தான். விபத்தே நடக்காத போது காயன்ற கேள்வியே இல்லை. மூணு குற்றச்சாட்டும் பொய்யாகும்போது அதனால எழுந்த நாலாவது பொய் தான்ங்கிறத சொல்லணுன்ற அவசியம் இல்லை இல்லை. அப்படின்னா அதை குற்றச்சாட்டாக சொல்லியிருக்கவே வேண்டாமே. நாலாவது குற்றச்சாட்டாக நம்பர் போட்டிருக்க வேண்டாமே. நாலாவது குற்றச்சாட்டு நாலாவது குற்றச்சாட்டு தான் சார். நாம் இப்படி செந்தில் கவுண்டமணி மாதிரி விவகாரத்தை வாழைப்பழம் ஆக்கணுமா? அரசு செயலாளரான சுகுமாரோட முகம் செவந்துச்சு. நாற்காலியில் சாய்வாக கிடந்தவர் முதுக நிமித்தி முகத்தையும் நிமித்தினார். பர்வீனை ஐஏஎஸ் சாதியிலேருந்து தள்ளி வச்சுட்டு ஒரு துணை செயலாளர்கிட்ட செயலாளர் எப்படி பேசுவாரோ அந்த நினப்பை பேச்சாக்கினார். நீங்கள் வரம்பு மீறி பேசுறீங்க மிஸ் பர்வீன். ஒரு மூத்த அதிகாரிகிட்ட பேசும்போது பேச்சில் கண்ணியம் இருக்கணும். குரலை உயர்த்தக்கூடாது, கையை ஆட்டக்கூடாது. நீங்கள் பேசின முறையும் அரசு ஊழியர் நன்னடத்த விதியை மீறின செயல்தான். முதல் தடவைன்றதுனால வாய்மொழியாக எச்சரிக்கிறேன். மன்னிக்கணும் சார், கொச்சையான உதாரணத்தை சொன்னது தப்பு தான். ஆனாலும் நாலாவது குற்றச்சாட்டுன்றது இதுக்கு மேலே எதுவும் பேசாதீங்க ப்ளீஸ். பேசலை சார். ஆனாலும் நான் நான்காவது குற்றச்சாட்டை பற்றி சட்டத்துறையோட கருத்தை கேட்கலான் இருக்கேன் சார். நாலாவது குற்றச்சாட்டு நாலாவது குற்றச்சாட்டு தான். ஃபைலை வச்சுட்டு போங்க. ஃபைலில் என்ன உத்தரவு போடுறனோ அதை மட்டும் செயல்படுத்துங்க. நீங்கள் போகலாம். என் நேரத்தை இதுக்கு மேலே வீணாக்காதீங்க. அரசு செயலாளர் இருக்கையை விட்டு எந்திரிச்சு பர்வீனையும் எழ வச்சார். பர்வீன் தனக்குள்ள முணங்கிக்கிட்டே ஒவ்வொரு முணங்களுக்கும் கண்கள் ஒரு ஒரு விதமாக சுழல அந்த அறைக்கு வெளியே வந்தது தெரியாமையே வந்துட்டான். அரை நாள் விடுமுறை போட்டுட்டு மாணிக்கம் இருக்கிற பார்வையாளர் அரைப்பக்கமே தலை காட்டாம வீட்டுக்கு எப்படி தலைமறைவா போகுதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தா. கதை இந்த இடத்துல முடிக்கிறாரு எழுத்தாளர் சு. சமுத்திரம் அவர்கள்.
நம்ம நாட்டில் அரசு அலுவலகங்கள் இந்த மாதிரி தான் இயங்குதான்றது பெரும்பாலான பேருக்கு ஒரு சந்தேகமாக தான் இருக்குது. மீண்டும் அடுத்த வாரம் நல்லதொரு கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.